அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். தேவைப்படும் பொழுது உண்மையை சொல்லுகின்றார்களா மறைக்கின்றார்களா என்று பார்க்கக்கூடிய வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய துவா பரக்கத்தினாலும் தமிழகத்தில் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டு மக்கள் அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வ பரகாத்தஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள், லைக்கம் போடுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு சகல விதமான பாக்கியங்களை கொடுப்பானாக. ஒரே நாளில் எல்லாம் கிடைக்காது, ஆனால் ஒரு நாள் கிடைக்கும். தேவைப்படும் போது இடங்களில் பேசப்படாத உண்மையும் ஒரு வகையில் பொய்தான். அல்ஹம்துலில்லாஹ். ஆன்மீக முறையில் ஓதி விடப்படும். மூட்டு வலிக்கு எண்ணெய் ஓதி கொடுக்கப்படும். குழந்தை பாக்கியம் பெறுவதற்காக தண்ணீர் ஓதி கொடுக்கப்படும். ஆஸ்துமாவிற்கு தேன் ஓதி கொடுக்கப்படும். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையை கொண்டு குணமாகும். உங்களிடம் விடை பெறுவது MANSOOR ALI JAKARIYA THABRAK. அஸ்ஸலாமு அலைக்கும்.